அனைவருக்கும் வணக்கம். Again welcome to my channel. இந்த வீடியோவில் ஒரு பவர் பேங்க் வெப்சைட் பற்றின டீட்டெயில் தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோவில் போயிடலாம். நீங்கள் இன்னுமே நம்ம வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் நம்ம வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ABB அப்படிங்கிற இந்த வெப்சைட் பற்றின டீட்டெயில் தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த வெப்சைட்டோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. அதாவது இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல பேமெண்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களால் எடுக்க முடியும். ஆனால் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன் என்ன பண்ணணும்னு, ஓகேங்களா. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு உங்களோட மொபைல் நம்பர், அடுத்ததாக பாஸ்வேர்டு, அடுத்ததாக நிக்நேம் கொடுத்துட்டு ஓடிபியை மட்டும் ஷேர் பண்ணிட்டு கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. ஐடி நீங்கள் க்ரியேட் பண்ணிடலாம். இப்போ நீங்கள் லாகின் பண்ணிக்கோங்க. உங்களோட மொபைல் நம்பர் அண்ட் பாஸ்வேர்ட் போட்டு லாகின் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஜாயின் பண்ணது உங்களுக்கு ஒரு 15 ருபீஸ் வந்து போனஸாக வந்து அவங்க கொடுத்துட்றாங்க. அது போக அவங்க டெலகிராம் சேனலில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் எப்படி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சொல்லிடுறேன். ஸோ இங்கே வந்து பாருங்கள், கீழே இன்வெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ABB exclusive lucky அப்படின்னு சொல்லிட்டு 3 டைப்பாக கொடுத்துருக்காங்க. இதை பார்த்த உடனே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எப்படி அப்படின்னு சொல்கிறேன். அதாவது ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 489 பேக்கில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா. ஸோ இது வந்து டெய்லி இன்கம் வந்து 156 ரூபா கிடைக்கும். earning டேஸ் வந்து 49 நாட்கள், டோட்டலாக 7667 ரூபா கிடைக்கும். பட் இந்த அமௌண்ட் கண்டிப்பாக நம்மளுக்கு வருமா அப்படிங்கிறது ஒரு டவுட் தான், ஓகேங்களா. ஆனால் இந்த பேக்கில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணல அப்படின்னா நீங்கள் எந்த பேக்லையுமே இன்வெஸ்ட் பண்ண முடியாது. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு வந்து இந்த 489 பேக்கில் இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இங்கே பாருங்கள், உங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவ் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குங்களா. ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா VIP 1ல் எந்த ப்ராடக்ட்லாம் இருக்கோ அதை நீங்கள் பை பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து 489 ருபீஸ்க்குள்ளே பேக்கை நீங்கள் பை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் VIP 1ஆக மாறிட்டீங்க. ஸோ அப்போ இதில் VIP 1ஆக என்ன ப்ராடக்ட் இருக்கோ அதை நீங்கள் பை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், VIP 1க்கு இந்த ப்ராடக்ட் இருக்குது. இது வந்து இன்வெஸ்ட் அமௌண்ட் 290 ரூபா, ஓகேங்களா. வித்தின் 1 டேயில் உங்களால் 435 ருபீஸ் வந்து ஏர்ன் பண்ணிட முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லக்கி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதில் வந்து இன்னுமே எதுவுமே கொண்டு வரல, ஓகேங்களா. ஸோ இனி தான் வந்து கொண்டு வருவாங்க. இப்போ தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் இன்னும் ஒரு 1 வீக்கில் லக்கியில் வந்து கொண்டு வருவாங்க, ஓகேங்களா. ஸோ அதில் எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறேன். அதாவது எப்படி கொண்டு வருவாங்க அப்படின்னா நீங்கள் ஒரு 500 ரூவா இன்வெஸ்ட் பண்ணால் போதும், வித்தின் 3 டேஸில் உங்களால் 1000 ருபீஸ் ஏர்ன் பண்ண முடியும். அந்த மாதிரி பேக்லாம் கொண்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி பேக்லாம் வரும்போது நான் கண்டிப்பாக இன்ஃபர்மேஷன் கொடுப்பேன். ஸோ நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்லாம் வேணால் நம்ம வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக டெபாசிட் அண்ட் வித்ராவல் அதை பற்றின டீட்டெயில் பார்த்துலாம். ஹோம் பேஜ் வந்துக்கோங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெபாசிட் அப்படின்னு இருக்குது. அதை கிளிக் பண்ணி இங்கே அமௌண்ட்டை நீங்கள் என்டர் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு. ஆக கீழே வந்து டெபாசிட் சேனல் அதை கொடுத்து கன்ஃபார்ம் கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து பேடிஎம் மூலயமா அமௌண்ட் ஷேர் பண்ணி உடனே டெபாசிட் பண்ணிக்கலாம். டெபாசிட் பண்ண பிறகு பேக்கை கரெக்டாக பை பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. அடுத்ததாக வித்ரா. ஸோ வித்ரா அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து உங்களோட வித்ராவில் அமௌண்ட்டை என்டர் பண்ணுங்கள். அடுத்ததாக ட்ரேட் பாஸ்வேர்டு, ஓகேங்களா. நீங்கள் லாகின் பண்ணதுமே உங்களோட ட்ரேடு பாஸ்வேர்டு கேட்டிருக்கும். நீங்கள் ஒரு ட்ரேடு பாஸ்வேர்டு போட்டிருப்பீங்க. அந்த ட்ரேடு பாஸ்வேர்டை இங்கே என்டர் பண்ணிட்டு நீங்கள் வித்ட்ராவல் கொடுத்துக்கலாம். இங்கே வந்து வித்ட்ராவல் பற்றின டீட்டெயில் இருக்குது, ஓகேங்களா? ஸோ அதான் கீழே பாருங்கள். மார்னிங் 10 AMலேருந்து நைட்டு 8:30 வரைக்கும் உங்களால் வித்ட்ரா பண்ணிக்கிட முடியும். சிங்கிள் வித்ட்ரா அமௌண்ட் வந்து 200 ருபீஸ் தான். மேக்ஸிமமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் 50,000 வரைக்கும் வித்ட்ரா பண்ணிக்கிட முடியும். அடுத்ததாக இந்த ப்ரொஃபைல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து உங்களோட பேங்க் டீட்டெயிலை கரெக்டாக ஆட் பண்ணிக்கோங்க. அது எங்கே ஆட் பண்ணணும் அப்படின்னா இந்த பேங்க் கார்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது, அதில் நீங்கள் உங்களோட பேங்க் டீட்டெயிலை ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாருமே வந்து VIP 1ஆக மட்டும்தான் இருக்க முடியுமா, VIP 2 ஆக முடியாதா அப்படின்னு கேட்பீங்க. ஸோ அதோட கண்டிஷன் நீங்கள் பார்க்கணுன்னா இந்த VIP level அப்படின்னு இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். இங்கே உங்களுக்கு காமிச்சிருக்கு பாருங்கள். நீங்கள் VIP 0 அப்படின்னா 0 ருபீஸ் 0 ருபீஸ், ஓகேங்களா? அதே VIP level 1ஆக மாறணும்னா நீங்கள் 489 ருபீஸ்க்கு பேக்கை பை பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் VIP 1. அதே VIP 2னா 6500 ரூபாய்க்கு நீங்கள் பேக்கை பை பண்ணியிருந்தால் தான் நீங்கள் VIP 2வாக மாற முடியும், ஓகேங்களா? ஸோ அதனால தான் நான் எப்போதுமே VIP 1 மட்டுமே சஜஸ்ட் பண்ணேன், VIP 2 இதெல்லாம் வந்து சஜஸ்ட் பண்ணவே மாட்டேன், ஓகேங்களா? ஸோ இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பேமெண்ட் எல்லாமே வெரிஃபைட் தான். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா இதில் கஸ்டமர் கேருக்கு நான் மெசேஜ் பண்ணியிருந்தேன், நைட்டுக்கு மேலே தான் மெசேஜ் பண்ணியிருந்தேன். பட் எனக்கு இப்போ வரைக்கும் ரிப்ளை வரலை. ஸோ அதனால் நான் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேங்களா? அண்ட் இதில் கஸ்டமர் கேர் ரிப்ளை வந்துட்டு அப்படின்னா நான் எல்லாத்துக்குமே வந்து இன்வெஸ்ட் பண்ண சொல்லிடுவேன். ஸோ அப்படி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னோட சைட்லேருந்து போனஸ் அப்படிங்கிறது கிடைக்கும். HSC இன்வெஸ்ட்டில் பண்ணவங்களுக்கு தெரியும். ஸோ என்னோட சைடில் எல்லாத்துக்குமே போனஸ் கொடுத்தேன். அதே போல் இந்த வெப்சைட்டுக்கும் கண்டிப்பாக போனஸ் அப்படிங்கிறது இருக்கும். இந்த மாதிரி அப்டேட் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ணிக்கோங்க. போனஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு லாஸும் இல்லாமல் சூப்பரான ப்ராஃபிட் அப்படிங்கிற எடுக்க முடியும். இதே போல் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you guys.